சார், உங்களோட எழுபத்தி ஐந்தாவது பிறந்தநாளை முன்னிட்டு எங்களுக்கு நீங்கள் கொடுக்குற அட்வைஸ் என்னவா இருக்கும்? இதே மாதிரி எனர்ஜி எங்களுக்கும் இருக்கணும் சார், நாங்கள் வயசானதும். அதுக்கு உங்களோட அட்வைஸ்.
இப் இப்போ தான் நான் சொன்னேன், தாமே தமக்கு சுற்றமும் தாமே தமக்கு. உங்களுக்கு விதிவகையை நீங்களே விதித்து கொள்ள வேண்டும். என்னை பார்த்து உங்களுக்கு உற்சாகமாகி சார் மாதிரி நம்ம உழைத்து முன்னால் வர வேண்டும் என்றால் என்னை மாதிரி உழைக்கிறவர்கள் அத்தனை பேரும் முன்னுக்கு வருவதில்லை, கிடையாது. என்னோடு, அதாவது நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் நான் சென்னைக்கு வந்தேன். இந்த ஹார்மோனிய பெட்டியை மட்டும் நம்பி, ஏவிஎம் ஸ்டுடியோ நம்பலை, rajinikanth ஐ நம்பலை, kamal haasan ஐ நம்பலை, யாரையும் நம்பலை, எல்லாம் என்கிட்ட வந்தாங்க, எல்லாம் என்கிட்ட வந்தாங்க. இதை தற்பெருமையாக சொல்லுகிறேன் என்று நினைக்க வேண்டாம், இதை உண்மையாக சத்தியமாக சொல்லுகிறேன். ஏனென்றால் வெறும் ஹார்மோனியம் மட்டும்தான் என்னுடைய நண்பன். அவனை தவிர எங்கள் அம்மா இந்த ஹார்மோனியத்தை க இந்த ஹார்மோனியத்தை வந்து கை வச்சா எங்கள் அண்ணா வந்து பிரம்பால் அடிப்பார். பிரம்பால கையை நீட்ட சொல்லி அடிப்பார். கையை இப்படி நீட்டினா திருப்பி நீட்டுடா அப்படிம்பார். இப்படின்னா பின்னாடி போடுவார். இந்த ஹார்மோனியத்தை கெடுத்து விடுவேன் என்று சின்ன பையனாக இருக்கும் பொழுது அந்த ஹார்மோனியத்தை அண்ணன் இல்லாத நேரத்தில் நான் வீட்டில் எடுத்து வாசித்து வாசித்து பார்த்து கொண்டு தயாரான நேரத்தில் அவருக்கும் ஹார்மோனியம் வாசிக்கிறவருக்கும் ஒரு சின்ன மனஸ்தாபம் ஏற்பட்டது காரணத்தால் அம்மா வந்து அவருக்கு ஒரு கச்சேரி, முக்கியமான கச்சேரி, அவருக்கு போக வேண்டிய நேரத்தில் அரு ஹார்மோனியம் வாசிக்கிறவர் இல்லையே, இனி மதுரையிலிருந்து கூ கூட்டி வந்தால் மதுரையிலிருந்து கூட்டி வந்தால் அவருக்கு ரிஹர்சல்லாம் கொடுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் அம்மா வந்து தம்பியை கூட்டிகிட்டு போப்பா, நீ வேணா பாடு. நான் ஆப் ட்ராயரோடு இருக்கேன், மேலே கீழே பார்க்குறாரு. சரி வாடா அப்படின்னு சொல்லி கூட்டு போனேன். கூட்டு போய் கச்சேரியில் வாச்சா நான் தப்பு தப்பாக வாசிக்கிறேன், ஜனங்கள்லாம் கை தட்டுறாங்க. யாரோ ஒரு சின்ன பையன் ஹார்மோனியத்தில் உட்காந்துட்டு வாசிக்கிறானே அப்படின்னு. தப்பு தப்பாக வாசிக்கிறதுக்கே இவ்வளோ கை தட்டுறாங்களே, நல்லா வாசிச்சா எவ்வளோ கை தட்டுவாங்கன்னு சொல்லிட்டு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் என்னுடைய ப்ராக்டிஸ் ஆகி போச்சு. ஏன் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நான் சொல்கிறேன்னா, எங்கள் அம்மா சொல்லுவாங்க, நைட்டெல்லாம் ஹார்மோனியம் வாசிக்கிற மாதிரி கனவு கண்டையாப்பா அப்படிமா. என்னம்மா ஏம்மா? இல்லை, உன் கையை நெஞ்சில் மேலேயும் கீழேயும் ஓடிட்டு இருந்தது எப்படி. உண்மையாகவே அதுதான் நடந்தது, உண்மையாகவே அதுதான் நடந்தது. இருபத்தி நாலு மணி நேரமும் எனக்கு ஹார்மோனியம் வாசிக்கிறதாகவே போன காரணத்தால் அந்த மாதிரி அந்த மாதிரி கஷ்டப்படணும், கஷ்டப்பட்டு உழைக்கணும். அப்புறம் அதனுடைய பலனை யாருக்கு வேணும்? இது இது உழைக்கிறதே ரொம்ப ஒரு ஒரு ஆச்சரியமான விஷயம் இல்லையா? இந்த இசையிலேயே கிடப்பது என்பது தண்ணிக்குள்ளேயே இருக்கிற மீனை தூக்கி வெளியில் போட்டால் எப்படி இருக்கும்? அந்த மாதிரி என்ன மியூசிக்கை விட்டு நீங்கள் வெளியில் போட்டிங்கன்னா எனக்கு அவ்வளோதான். தண்ணியில் இருந்த மீனை தூக்கி வெளியில் போட்ட மாதிரி நம்மளால் முடியாது, என்னால் முடியாது. இசை இருக்கும் வரை நான் இருப்பேன், இசை இருக்கும் வரை நான் இருப்பேன்.
எல்லா இசையிலையும் நான் தான் இருப்பேன். அது எல்லா இசையிலையும்.
வணக்கம் சார், என் பேர் ரிஸ்வானா. ஆம், இன்றைய இளைய தலைமுறைக்கும் ஏற்றவாறு உங்களோட இசை பாட்டெலாம் இருக்குல்ல சார், அதோட மகத்துவம் என்ன சார்?
இசையினுடைய மகத்துவமே, ஒரு பாடல் என்றால் என்றைக்கும் அது கேட்கிற மாதிரி இருந்தால்தான் அது பாடல் என்ற தகுதியையே பெறும். இன்றைக்கு கேட்டு நாளைக்கு மறந்து போகிற பாடல்கள் எல்லாம் பாடல்களே அல்ல. காலங்காலமாக நிற்கிறது அல்லவா? ஒரு பாடல், ஒரு உண்மையான பாடல்களை நீங்கள் தேர்ந்தெடுத்து ரசிக்க வேண்டும் என்றால் உங்களுக்கு ஒன்று சொல்லுகிறேன். ஒரு பாடலை கேட்டவுடன் அடடா இப்படி இருக்கிறதே என்று நீங்கள் வியக்க வேண்டும். அதுவும் இல்லையா, இந்த பாடலுக்கும் எனக்கும் ஏதோ தொடர்பு இருக்கிறதே என்று உங்களுக்குள் ஒரு எண்ணத்தை உண்டு பண்ண வேண்டும். இல்லையே, இது எந்த ஜென்ம ஜென்மமாக இது என்னை தொடர்ந்து வருகின்ற இசையாயிற்றே என்று உங்களை உணர்த்த வேண்டும். அல்லது உங்களை கையை பிடித்து மேலே இழுத்து வானத்தில் பறந்து மேகத்திற்கு மேலே மேகத்திற்கு மேலே நட்சத்திரங்களுக்கு மேலே உங்களை அழைத்து சென்று உங்களை திக்குமுக்காட வைக்க வேண்டும். அப்படியெல்லாம் எதுவும் நடக்கவில்லை என்றால் அது இந்த இசைக்கு, ஏனென்றால் இசைக்கு அவ்வளவு மகத்துவம் இருக்கிறது. இசைக்கு மகத்துவம் இருக்கிறது. காற்று பாடினோடனே மறைஞ்சு போயிடுது. இப்போ நான் பாடினேன் இதயம் ஒரு கோயில் பாடினேன், மறைஞ்சு போச்சு. ஆனால் பாடுறதுக்கு முன்னாடி அது எங்கே இருந்தது? எங்கே இருந்தது? பாடின உடனே உன் உள்ளத்தில் போகுது அல்லவா, ஸ்ட்ரைட்டாக ஹார்ட்டில் போகுது. அது இன்பிட்வீன் எதுவும் தடுக்க முடியாது. ஒரு உண்மையான இசை நேராக வந்து வந்து உன் இதயத்தில் அடிக்குதுன்னு அம்பு மாதிரி தைப்பது என்றால் அதுதான் இசை. பாடல்கள் அப்படித்தான் இருக்க வேண்டும். இன்றைக்கும் அது அப்படி இருக்கிறது என்றால் அந்த மாதிரி இசையை இறைவன் எனக்கு கொடுத்திருக்கிறான் என்றுதான் அர்த்தம்.
வணக்கம் சார், என் பேர் ஜினி ஏஞ்சல். சார், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் உங்களோட வெற்றியின் ரகசியம் கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
தயவுசெய்து மாணவிகளே, நீங்கள் நல்ல பருவத்தில் இருக்கிறீர்கள். வாழ்க்கையில் வெற்றி தோல்வி என்பதை கணக்காக வைத்துக் கொள்ளாதீர்கள். ஏன்னா ஒரு எக்ஸாம் எழுதுனீங்கன்னா சரி, அதில் வெற்றியாச்சா தோல்வியாச்சான்னு கேட்கலாம். வாழ்க்கை ஒரு தொடர்பான நிகழ்வு அல்ல, வேறு வேறு சம்பவங்களின் தொகுப்பு. இது தொகுத்து வருது. இதில் வெற்றி எங்கே இருக்கு? வெற்றி தோல்வி எங்கே இருக்கு? இல்லவே இல்லை. நீங்கள் சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, உற்சாகமாக, எனர்ஜெட்டிக்காக, ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக உங்கள் லைஃப்பை லீட் பண்ணலாம். உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வெற்றிகரமாக நடத்த உங்களுக்கு சொல்லித்தர வேண்டுமா என்ன? சொல்லித்தர இன்னொருவன் வேண்டுமா? நான் வேண்டுமா என்ன?
உங்களுக்கு தெரியாதா உங்கள் வாழ்வை எப்படி நடத்த வேண்டும் என்று? அதனால வெற்றி தோல்வி என்பதை நீங்கள் செய்கின்ற செயல்களுக்கு வைத்துக் கொள்ளுங்கள், வாழ்க்கைக்கு வைத்துக் கொள்ளாதீர்கள்.
Thank you sir.
ஒரு மலையாள ப- ஒரு ஒரு கன்னட படத்துக்கு கம்போசிங் போயிருந்தா, சிவசேனான்னு ஒரு படம். அந்த எனக்கு பாட்டு எங்கே வந்தாலும் இப்போ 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 யாராவது நீங்கள் யாராவது பாட்டு எழுதியிருக்கீங்களா? கவிதை எழுதியிருக்கீங்களா? அப்படி உடனே வரோம் பாட்டு பாட்டு எழுத வேண்டியதில்லை, நானே வரிகளை போட்டு பாடி விடுவேன். அந்த கன்னட படத்திற்கு சிவசேனாங்கிற படத்துக்கு போனால் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ரோட்டில் நின்று ஏதோ ஒரு கலாட்டா பண்ணிவிட்டு அவங்கள பிடிச்சி ஜெயிலில் போட்டுறாங்க. ஜெயிலில் போட்டால் ஜெயிலில் இருக்க இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கலாட்டா பண்ணி ஜெயில் வார்டனை கலாட்டா பண்ணி பாடுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் எனக்கு சொல்கிறாங்க. நாலு கன்னட கவிஞர்கள் என்னை சுற்றி உட்காந்துருக்காங்க பாட்டு எழுதுவதற்காக. நான் என்ன டியூன் போடுவேனோ அதற்கு பாட்டு எழுதுவதற்காக உட்கார்ந்துருக்கிறார்கள். அவர்களுக்கு டியூன் கொடுக்குறேன். நாலு கவிஞரில் ஒருத்தர் கூட என்ன எழுதுறதுன்னு தெரியலை. ஏன்னா ஜெயிலில் ஸ்டூடெண்ட் இருக்காங்க, வார்டனை கலாட்டா பண்ணி பாடுறாங்கன்னா என்ன பாடுவாங்க? ஏன் ஒவ்வொருத்தராக கேட்டுகிட்டே வரேன், ஒருத்தரும் சொல்லலை. நாலு கவிஞர்கள் உட்கார்ந்து அவர்களுக்கு என்ன எழுதுவது என்று தெரியாமல் இருக்கும்பொழுது இப்படி பாட்டு எடுத்து கொடுக்கலான்னு போனவன் நானே முழு சாங்கையும் நானே கன்னடத்தில் எழுதிட்டேன். அப்படி அப்படி வரும் பாட்டு. பாட்டுங்கிறது வந்து எனக்கு ஒரு வேலையே இல்லை. நீங்கள் உங்கள் மியூசிக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கிற சார்னு யாராவது சொன்னாங்கன்னா எனக்கு நீங்கள் ரொம்ப நல்லா மூச்சு இழுக்கிறீங்க சார் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா அது சுவாசம் மாதிரி அது பாட்டுக்கு ஓடிக்கிட்டே இருக்குது. யாரையாவது பார்த்து நீங்கள் நீங்கள் நல்லா மூச்சு இழுக்கிறீங்களே எப்படி உங்களுக்கு வந்ததுன்னு கேட்பீங்களா? கேட்க மாட்டீங்கல்ல. அதனால் எனக்கு அது இப்போ வந்து எனக்கு என்ன கஷ்டமாக இருக்குன்னா, என்னை பற்றி நானே சொல்லிக்கிறணும், இல்லைன்னா உங்களுக்கு தெரியாது. கடவுளை பற்றி கடவுள் தன்னுடைய அடியார்களுக்கு உணர்த்தவில்லை என்றால் அடியார்களுக்கு ஏதாவது கடவுளை பற்றி சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது, சொல்ல முடியாது. தாமே தமக்கு சுற்றமும் தாமே தமக்கு விதிவகையும் மாணிக்க வாசகர் எழுதினார் இல்லையா? அவரே சொல்லியிருக்காரு, தாமே தமக்கு சுற்றமும் தாமே தமக்கு விதிவகையும். நாமே நமக்கு சுற்றமா, மற்ற சுற்றம் என்று இல்லையா? நல்லா யோசிச்சு பாருங்க. நமக்கு பிடித்த உணவைத்தான், நமக்கு வாய்க்கு ருசியான உணவைத்தான் நாம் தேர்ந்தெடுக்கிறோமே தவிர சமைத்த உணவையெல்லாம் நாம் சாப்பிடுவதில்லை. அப்போ நமக்கு ருசி என்று நாமே விதித்து கொள்ளுகிறோம். ஒருத்தனை பார்த்தா நமக்கு பிடிக்குது, ஒருத்தனை பார்த்தா நமக்கு பிடிக்கலை. அவனை உறவென்று அவனை தள்ளி வைத்து ஒருவனை பக்கத்தில் வைத்துக் கொள்கிறோம். இப்போ தாமே தமக்கு சுற்றமும், நாம தான் நம்மளை சுற்றி இருக்கமே தவிர வேற ஒருவரும் இல்லை என்று அவர்கள் முன்னோர்கள் அவர்கள் நமக்கு கிளியராக வந்து ரொம்ப உ- உன்னதமான பாடல்கள் மூலம் நமக்கு கருத்துக்களை சொல்லி த- தந்திருக்கிறார்கள்.
என் பெயர் ஜனனி. நீங்கள் நிறைய பேருக்கு ரோல் மாடலாக இருந்திருக்கீங்க சார். தங்களுடைய முன்மாதிரி யாருன்னு எங்ககிட்ட ஷேர் பண்ணுங்க.
எனக்கு முன்மாதிரியும் கிடையாது, பின்மாதிரியும் கிடையாது.
உங்கள் கிடைத்த பாராட்டுகளில் மிக சிறந்த பாராட்டாக நீங்கள் கருதுவது எது?
நீ என்னை பாராட்டுறியா?
ஆ.
ஒரு பாராட்டு சொல்லிட்டு இந்த பாராட்டை பெரிதாக நினைக்கிறீர்களா, அந்த பாராட்டை பெரிதாக நினைக்கிறீர்களா நான் நான் டிஃப்ரென்ஷியேட் பண்ண முடியும். ஆனால் பாராட்டு என்பது வந்து அது சரியில்லை. அதாவது வ- வ- உற்சாகப்படுத்தலாம். சின்ன வயதில் எனக்கு வந்து பாராட்டுகள் எல்லாம் ஆ, மிகவும் மு- முக்கியமாக கவனிக்க வேண்டும். சின்ன வயதில் வந்து எனக்கு ரொம்ப உற்சாகத்தை கொடுத்தது. ஏன்னா சின்ன ப- ப- தப்பு தப்பாக வாசிக்கிறதுக்கே கைத்தட்டுறாங்களேன்னு சொன்னேன் இல்லையா? அதுபோல் அண்ணனுடைய கச்சேரி செய்கின்ற நேரத்தில் எம்எஸ் விஸ்வநாதன் அவர்களுடைய டியூனை தான் நான் ஹார்மோனியத்தில் அண்ணன் அந்த டியூனில் தான் பாட்டு எழுதி பாடுவாங்க மக்கள் மத்தியில். மக்கள் மத்தியில் கம்யூனிஸ்ட் கட்சி பிரச்சாரத்திற்காக ஆஹ், அண்ணன் வந்து அங்கே பாட்டு எழுதி பாடுவாங்க. அந்த நேரத்தில் மறுபடியும் நாங்கள் வந்து ஏதாவது அவர் ஒரு சின்ன கேப்பு பேசுகிறதுக்கு விட்டாருன்னா நான் ஒரு எம்எஸ்வி டியூனை வந்து ஹார்மோனியத்தில் வாசிப்பேன். அதுக்கு இந்த மாதிரி ஜனங்களெல்லாம் கைத்தட்டுவாங்க. நாளாக நாளாக இந்த கைத்தட்டல் எல்லாம் அதிகமாகி ஒவ்வொரு ஊர்லேயும் நிறைய கைத்தட்டுகள் திருப்பி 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 பாராட்டுகள் என்று சொன்னேன் அல்லவா, அந்த பாராட்டுகள் அதிகமாக கிடைக்க கிடைக்க இந்த கைத்தட்டெல்லாம் யாருக்கு? எம்எஸ்வி டியூனுக்கு தானே அடிக்கிறாங்களா இல்லை நமக்கு அடிக்கிறாங்களா? இல்லை, கிடையாது, எம்எஸ்விக்கு போச்சு. அப்போ நமக்கு சம்பந்தம் இல்லை, எம்எஸ்வி சாருக்கு டைரக்டாக போயிடுது. நாம இந்த கைத்தட்டோட சம்பந்தப்படுத்திக்கிடக்கூடாது என்று மிகவும் தெளிவாகிவிட்டேன் அந்த சிறு வயதிலேயே. எக்ஸாம் எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கிற நேரத்தில் ஒரு எக்ஸாமுக்கு வந்த ஸ்டூடெண்ட் மாதிரி தான் நான் இங்கே வந்தேன். ஏன்னா என்ன பேசுகிறதுன்னு தெரியல. ஆனால் இங்கே வந்து பார்த்தா ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸு வெறும் ஆர்ட் மட்டும்தான் இருக்குது. அதில் முக்கியமான விஷயம் என்னென்னா எல்லோருடைய ஹார்ட்டும் அங்கே இருக்குது. ஆர்ட்டில் ஹார்ட்டே இல்லைன்னா அது பிரயோஜனமே இல்லை. நீங்கள் என்னுடைய பாட்டு எத்தனையோ பாட்டு, ஆயிரம் படங்களுக்கு மேலே ஆயிரத்தி முந்நூறு படங்கள் ஆயிடுச்சு, போயிட்டுருக்கு. இன்னொரு ப அடுத்த படம் போயிட்டுருக்கு, ஒர்க் நடந்துகிட்ருக்கு. இல்லை, அதில் ஸ்டூடெண்ட்ஸை பாட வைக்கணும்னு சொல்லி நாங்கள் இது அது போயிட்டுருக்கு. எவ்வளோ படம், இவ்வளவு படத்துலேயும் நான் போட்ட பாட்டுகள் எல்லாமே மூணு நிமிஷத்துக்கு மேலே கம்போஸ் பண்ணியிருக்க மாட்டேன். எந்த பாடலுமே ரொம்ப நேரம் எடுத்துட்டு கம்போஸ் பண்ண பாடல் என்பது என்னுடைய லைஃப்பில் கிடையவே கிடையாது. உட்காருவேன். நீயே தானா?
ஐயா, என்னோட பேர் ஜுபைதா. எந்த வயதில் ஆன்மீகம் வந்து அர்த்தமுள்ளதாகிறதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஆன்மீகத்துக்கு வயசே இல்லை, ஒன்றும் கவலையப்படாது, இப்பயே வந்துடு நீ.